ஹாய் மக்களே, இது உங்களை புரட்சி விடியல் சோசியல் மீடியா. இன்றைக்கி வந்து பேசப்படக்கூடிய வந்து பதிவு என்னவென்றால் வந்துட்டு முத்துப்பேட்டையுடைய மீன் மார்க்கெட்டை பற்றி. இன்றைக்கு வந்து பார்த்தாக்க கோபிநாத்துடைய தலைமையில் நடக்கக்கூடிய நீயா நானா நிகழ்ச்சியில் முத்துப்பேட்டையுடைய மார்க்கெட்டை பற்றி பேசப்பட்டது. அது சம்மந்தமாக தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அஹ், முத்துப்பேட்டை போகணும், தே- தேசப்படி வாங்கணும். இவ்வளவுக்கும் போனீங்கன்னா எங்க ஊர்ல இருந்து தே- முத்துப்பேட்டை வந்து எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் சார். ஆனா ஒரு கிலோ மீன் வாங்குறதுக்காண்டி நான் அவ்வளவு தூரம் போவேன். எனக்கு கல்யாணம் பண்ணது எங்க ஊர் பக்கத்து ஊர் தான். என் என் ஒய்ஃபோட தாய் மாமா ஒரு வாட்டி கூட்டிட்டு போறேன். போயிட்டு இவர் என்ன இப்படி இருக்காரு, நான் கல்யாணம் பண்ண புதுசுல அவரை கூட்டிட்டு போறேன். என்னங்க இந்த மீன் நம்ம ஊர்ல கிடைக்காதா, இல்லைன்னா பட்டுக்கோட்டையில வாங்கிக்கலாம், ஒரத்தநாட்டுல வாங்கிக்கலாம் அப்படிலாம் சொல்லுவாரு. மீன் வந்து மீனை வாங்கி சாப்பிடுறது இல்ல விஷயம் இல்லையா, இந்த மீனுக்காக அவ்வளவு தூரம் வர்றோம்ல, வாங்குறோம்ல, அந்த டிராவல் அதுதான் எனக்கு மீனை மீன் சாப்பிடறதை விட மீன் வாங்க தேடி தேடி போறது ஒரு பெரிய போதும்.
வந்து வாங்குறதுதான். ஒரு பெரிய தூக்குவாளி எடுத்துக்கிட்டு.
ஆமா, அந்த மாதிரி போயிட்டு அது மாதிரி அஹ், இப்ப ஒரு பத்து ஏன் சொல்லுவாங்க மீன் என்ன எல்லாம் மீன் தான், ஒரே மாதிரி தான் இருக்கு, ரொம்ப பில்டப் கொடுக்குறாங்க அப்படின்னு. எனக்கு கண்ணை கட்டிட்டு ஒரு இருபது வெரைட்டி மீனை நீங்க வச்சீங்கன்னா நான் சாப்பிட்டு வந்து இது இந்த பீஸ் சொல்லிடுவேன்.
ஓகே.
முத்துப்பேட்டையுடைய வந்து மீன் மார்க்கெட்டை பார்த்துப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே.